நடந்து முடிஞ்ச IPL mega ஆக்ஷன்ல பல பரபரப்பான அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் நேத்து நடந்திருக்கு. இதுல மிக மிக முக்கியமா ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு தன்னை அப்படியே அர்ப்பணிச்சுக்கிட்டு ஆரம்பத்துல ஒரு பிளேயராகவும் அதுக்கப்புறமா கேப்டனா அதுக்கப்புறமா இப்ப மெண்டரா தொடர்ந்து மும்பை இந்தியன்ஸ் அணி கூடயே பயணிச்சுக்கிட்டு இருக்கிற நம்ம சச்சின் டெண்டுல்கர், கிரிக்கெட்டின் கடவுள் அப்படின்னு அழைக்கப்படுற சச்சின் டெண்டுல்கர் அவருடைய மகனுக்கா இப்படிப்பட்ட நிலைமை அப்படின்னு நேற்று நடந்த அந்த ஆக்ஷன்ல மும்பை இந்தியன்ஸ் அணி சச்சின் அவருடைய மகன் அர்ஜுன் டெண்டுல்கர் அவரை ஏலத்துல எடுக்காம தவற விட்டப்ப அந்த தருணத்தை பார்க்குற கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு வருத்தமான கொந்தளிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அது அமைஞ்சிருந்தது. இப்படி இருக்க அதுக்கு அப்புறமா சச்சின் அவருடைய மகனை மும்பை இந்தியன்ஸ் அவங்க ஏலத்துல எடுத்திருந்தாலும் ஒரு பிச்சை போடுற மாதிரி தான் அவங்க மீண்டும் அதாவது அன்சோல்டு அப்படின்னு 2 முறை அறிவிச்சதுக்கு அப்புறமா ஏதோ போனா போகுது அப்படின்னு தான் அர்ஜுன் டெண்டுல்கர் அவரை மும்பை இந்தியன்ஸ் அவங்க அணிக்கு உள்ள எடுத்தாங்க. ஸோ இதை பார்க்குற நமக்கே பயங்கரமாக கோபம் வந்துச்சு. சச்சின் டெண்டுல்கர் அவருக்கு கோபம் வந்திருக்காதா அப்படின்னு நம்ம எல்லாருமே யோசிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப தற்போது சச்சின் டெண்டுல்கர் அவருடைய மகனுக்கு மும்பை இந்தியன்ஸ் அணியில நடந்துகிட்டு இருக்க அநியாயத்தை தற்போது வெட்ட வெளிச்சமாக்கி ஒரு கோபமான பதிவு ஒன்று அவர் வெளியிட்டிருக்காரு. ஸோ அந்த பதிவில் முக்கியமாக சச்சின் சொல்லியிருக்கிறது, போன வருஷம் மும்பை இந்தியன்ஸ் அணியை நெருக்கடியான ஒரு நேரத்தில் காப்பாற்றினதே அர்ஜுன் டெண்டுல்கர் அவர் தான். ஆனால் அவரை அட்லீஸ்ட் ஒரு சாதாரண பிளேயராக கூட நீங்கள் மதித்து அவரை ஏலத்தில் எடுக்க தயாராக இல்லையே அப்படின்னு சச்சின் அவருடைய உச்சக்கட்ட ஆதங்கம் கோபத்தை தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக கொட்டியிருக்காரு. அதில் சச்சின் முக்கியமாக அவர் குறிப்பிட்டிருந்தது, கடந்த வருஷம் மும்பை இந்தியன்ஸ் அணி ஆரம்பத்தில் இருந்து கடைசி வரைக்கும் ஹர்திக் பாண்டியா அவர் தலைமையில ஜெயிக்க முடியாம வரிசையா தோல்வி அடைஞ்சிக்கிட்டே வந்தாங்க. இதனால மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக பல சர்ச்சையான விஷயங்கள் கிளம்பிக்கிட்டே வந்துச்சு. ஸோ அதை சரி கட்டணும், ரசிகர்கள் அவங்களுடைய கவனத்தை திசை திருப்பணும் அப்படின்னு தான் அர்ஜுன் டெண்டுல்கர் அவரை அடுத்து அடுத்து ஒரு சில ஆட்டங்கள்ல மும்பை இந்தியன்ஸ் அணி அவங்க இறக்கி விட்டாங்க. ஸோ சச்சின் மகன் அவர் விளையாடுற ஆட்டங்கள்ல ஓரளவுக்கு ரசிகர்கள் ஹர்திக் பாண்டியா அவர் மேல வன்மத்தை கக்காம ரசிகர்கள் ஓரளவுக்கு அமைதியா இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதே திட்டத்தை அடுத்தடுத்து ஒரு சில ஆட்டங்கள் அர்ஜுன் டெண்டுல்கர் அவரை விளையாட வச்சுட்டு கடைசியா அந்த வாய்ப்பு கூட அர்ஜுன் டெண்டுல்கர் அவருக்கு கடைசி நேரத்தில் மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகம் அவங்க கொடுக்கல. ஸோ இந்த விஷயத்தை இன்னைக்கு சச்சின் டெண்டுல்கர் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக எல்லாருக்குமே தெரிய வரட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடந்த வருஷம் மும்பை இந்தியன்ஸ் அவங்க நெருக்கடியில் இருக்கிறப்ப தன்னுடைய மகனை விளையாட வச்சு அவங்களுடைய தேவையை தீர்த்துக்கிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு சாதாரண பிளேயராக எடுத்து மும்பை இந்தியன்ஸ் அணியில வச்சுக்கிறதுக்கு கூட தன்னுடைய மகனை அவங்க பயன்படுத்த விரும்பல. இதை பார்க்குறப்ப இத்தனை வருஷமா மும்பை இந்தியன்ஸ் அணியில நான் பிளேயராகவும் மெண்டராகவும் இப்போ இருந்துகிட்டு இருக்கேன், இனிமேல் எதுக்காக நான் மும்பை இந்தியன்ஸ் அணியில இருக்கணும் அப்படின்னு எனக்கு உச்சக்கட்ட கோபம் வருது அப்படிங்கிற மாதிரி மும்பை இந்தியன்ஸ் அணியை தன்னுடைய மகனை ஒரு சாதாரண பிளேயராக கூட மும்பை இந்தியன்ஸ் அவங்க எடுக்க முன் வராததால மும்பை இந்தியன்ஸ் அணி மேல கடந்த வருஷம் அவங்க நடந்துகிட்ட விதத்தை தற்போது வெளியிட்டு சச்சின் அவருடைய உச்சக்கட்ட கோபத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. அந்த வகையில சச்சின் அவருடைய மகனை மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகம் அவங்க ஏலத்துல எடுக்காம ஆரம்பத்துல விட்டது சரியா தவறா? உங்க கருத்தை சொல்லுங்க.